திரைக்கு வந்திருக்கிற மிலாதுன் நபி படத்தோட விமர்சனம். மிலாதுன் நபி, மிலாது நபி தெரியும். இது என்ன மிலாதுன் நபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய வார்த்தை, தூய சொல். இது வந்து மிலாதுன் நபிங்கிறது அரபிக் சொல்லுன்னு நினைக்கிறேன். தமிழ் படமாக வந்திருக்குது. அருமையான ஒரு படம். நான் தீவிர இந்து மத பற்றாளன், இந்து மத வெறியன் அல்ல. ஆனால் எனக்கு இஸ்லாத்தை 2 மணி நேரத்தில் ரொம்ப அழகாக புரிய வச்ச படம். ஓ, இவ்வளோ அருமை பெருமைகள் இருக்குதா இந்த மதத்தில், நபிகள் நாயகம் இப்படிப்பட்டவரா அப்படின்னு புரிய வச்சு தெளிய வச்சதில் எனக்கு ரொம்பவே இந்த படம் பிடிச்சிருக்குது. இந்த படம் இஸ்லாமியர்களுக்கான படம் அப்படின்னு சொல்லி யாரும் ஒதுக்கிறாதீங்க. உங்கள் ஊர் தேட்டருக்கு வந்ததுன்னா நிச்சயமாக பாருங்கள். இத்தனைக்கும் இந்த படம் பல கோடிகளை கொட்டி எடுத்த படம் இல்லை. ஆனால் 2 மணி நேரம் நம்மளை அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்குது. இத்தனைக்கும் இது ஒரு பயோபிக் டாக்குமெண்ட்ரி ஸ்டைல் கொஞ்சம் இருந்தாலும் டாக்குமெண்ட்ரியாக தெரியல, பயோபிக் படம்னாலும் பயப்படும்படி இல்லை. நபிகள் நாயகத்தை உருகி உருகி இப்படி ஒரு மனுஷனா, இறை தூதரா அப்படின்னு நம்மளை வந்து பார்க்க வச்சதில் இந்த டைரக்டரோட வெற்றி ஒரு ஒரு சீன்லேயும் இருக்குதுங்க. இந்த படம் வந்து ஒரு 35% ஏஐ தொழில்நுட்பத்துலேயும் ஒரு 35% பிரபல இஸ்லாமிய பாடகர்களை இந்த யூடியூப்பில், இன்னும் டிவியில் இதிலெல்லாம் நான் யார் யாருன்னு சொல்கிறேன் பின்னாடி, இவங்களை வச்சு பாடலாக அந்த கதையை நகர்த்தினதுலேயும் ஒரு 35-30% இதில் ஒரு முக்கியமாக 3 இமாம்ஸ், இமாம் அப்துல் கயூப், இமாம் உமர், இமாம் சதகத்துல்லா, இவங்களை வச்சு இவங்க 2 பேர் இதில் கோடம்பாக்கத்துலேயும் ஒருத்தர் வந்து எர்ணாவூர் ஏதோ ஒரு ஊர்லேயும் இமாமாக இருக்காங்க. அந்த மசூதிகளில் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்கங்க. அதுலேயும் வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த படத்தை வந்து நான் மட்டும் கொண்டாடலைங்க, கொண்டாடி மியூசிக் போட்டிருக்கிறாரு SR Ram. அதேமாதிரி கொண்டாடி ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. ஒளிப்பதிவு மட்டும் இல்லை, படத்தொகுப்பு எடிட்டிங்கும் அவர் தான், cameraman cum editor Lalit Raghavendar. பாருங்கள், ஒரு இஸ்லாமிய படம், ஒரு நபிகள் நாயகத்தை பற்றிய படம், அதுக்கு வந்து ராமும் ராகவேந்தரும் லலித் ராகவேந்தரும் கூட இருக்காங்க அப்படின்னா நம்ம ஊரில் மத ஒற்றுமை பேணி பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த படத்தோட இயக்குனர் மில்லத் அகமது எனக்கு நபிகள் நாயகமாகவே தெரிஞ்சார். ஏன் அப்படின்னா நபிகள் நாயகத்தோட அருமை பெருமைகளை சொன்னவர் நபிகள் நாயகம் காலத்தில் நடந்த தவறு இன்னைக்கு செஞ்சிடாதீங்க அப்படின்றதையும் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார்.